அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் 31ஆம் தேதி திங்கட்கிழமை, மார்ச் மாசத்தோட கடைசி நாள். இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க பாத்ரூம்ல வச்சாலே போதும். நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல நீங்களே நம்ப முடியாத அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். மேஜிக் போல உங்க வாழ்க்கைய மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையும் கஷ்டமும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு மார்ச் மாசத்தோட கடைசி நாளா இருக்கு. ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாள் எந்த அளவுக்கு நமக்கு முக்கியமான நாட்களா இருக்கோ அதே மாதிரி இந்த மாசத்தோட கடைசி நாளும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. ஏன் இந்த நாளை தவற விடக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்ச் மாசம் ஃபுல்லாவே நம்ம எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில நமக்கு பிடிக்காத செயல்கள், நம்ம மனச பாதிக்கக்கூடிய செயல்கள் நடந்திருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்திருக்கும். இந்த மாதிரி இந்த மார்ச் மாசத்துல நமக்கு வேண்டத்தகாத செயல்கள் நிறையவே நடந்திருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மாசத்துல நம்மள பின்தொடராம இருக்கிறதுக்கு, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, அடுத்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையே இல்லாம இருக்கிறதுக்கு இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை மாசத்தோட கடைசி நாள்ல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சரி, இந்த பரிகாரத்தை இந்த மார்ச் மாசத்தோட கடைசி நாள்ல மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு மாசத்தோட கடைசி நாள்லயுமே இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றல் அதிக அளவுல இருக்கோ அதே மாதிரி கெட்ட சக்திகளும் அதிக அளவுல இருக்கும். இப்படிப்பட்ட கெட்ட சக்திகள் நம்மள சுத்தியும் நம்ம வீட்டுக்குள்ளேயும் இருக்கும். இந்த கெட்ட சக்திகளை வெளியில தள்ளுறதுக்கான பரிகாரத்தை தான் நாம ஞாயிற்றுக்கிழமை நாள்லையும் அமாவாசை நாட்கள்லையும் செய்யறோம். அதே மாதிரி மாசத்தோட கடைசி நாள்லையும் இந்த தண்ணீர் பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்களே நம்ப முடியாத மாற்றம் ஏற்படும்.
சரி, யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு, நான் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே மாதிரி இந்த மார்ச் மாசம் ஃபுல்லா நான் நல்லா தான் இருந்தேன், சந்தோஷமா நிம்மதியா இருந்தேன், அப்போ நான் இந்த பரிகாரத்தை செய்யணுமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா நீங்க கண்டிப்பா செய்யணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதே மாதிரி இந்த மார்ச் மாசத்துல உங்களுக்கு இருந்த நிம்மதியும் சந்தோஷமும் அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மாசத்துல நிலைச்சு இருக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு. அதனால எல்லாருமே இந்த நாளை தவற விடாம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலை நீங்க எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிளாஸ்டிக் டப்பா எதை வச்சிருந்தீங்கன்னாலும் அதை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பிளாஸ்டிக் டப்பா அப்படி இல்லைன்னா அந்த பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலை நாம திரும்பி நம்மளோட யூஸ்க்கு பயன்படுத்தக்கூடாது. அதாவது ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிறீங்கன்னா அந்த வாட்டர் பாட்டில திரும்பி தண்ணி புடிச்சு வச்சு நீங்க குடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஒவ்வொரு மாசமும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தேவையில்லாத ஒரு வாட்டர் பாட்டிலையோ அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பாவையோ நீங்க எடுத்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு தண்ணீர் தேவைப்படும். நான் எப்பயுமே சொல்ற மாதிரி இயற்கையா கிடைக்கக்கூடிய தண்ணீரை பயன்படுத்துறது நல்லது. அதாவது ஆத்து தண்ணீர், குளத்து தண்ணீர், கிணத்து தண்ணீர், கடல் தண்ணீர் வச்சிருந்தா கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. மழை தண்ணீரும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எதுவுமே உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, உங்க வீட்டுல டேப்ல வரக்கூடிய தண்ணீர், அது உப்பு தண்ணியா இருந்தா கூட பரவாயில்ல, அதை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு, கல்லுப்பு தேவைப்படும். கல்லுப்பு கிடைக்காத ஊர்ல நீங்க இருக்கீங்கன்னா சாதாரணமா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய டேபிள் சால்ட்டை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணீருக்கு பாத்தீங்கன்னா ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இது அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. அதுவும் திங்கட்கிழமை நாள்ல தண்ணீரை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமா கை மேல பலனை நமக்கு கொடுக்கும். ஏன்னா சந்திர பகவானுக்கு உகந்தது தண்ணீர். அடுத்ததா கல்லுப்புக்கு எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை ரொம்ப ரொம்ப அதிகம். இப்ப நமக்கு தண்ணீர், கல்லுப்பு, நான் சொன்ன மாதிரி பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில், அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பா, இது மட்டும்தான் தேவைப்படும்.
இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குறது நல்லது. சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுல ஹால்ல உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அது எல்லாமே இந்த மார்ச் மாசத்தோட முடியணும், அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மாசம் நல்ல ஆரம்பத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கணும், நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சு இருக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், இன்னும் சொல்ல போனா நீங்க பட்ட அவமானம், இந்த மாதிரி எல்லாத்தையுமே சொல்லி உங்க குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில்ல தண்ணீரை நிரப்பிக்கோங்க. இப்போ திரும்பியும் இந்த கல்லுப்ப உங்க வலது கையில வச்சுக்கிட்டு இறுக்கமா மூடிக்கோங்க. இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாத்தையும் திரும்பி ஒரு தடவை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அந்த கல்லுப்ப நீங்க வச்சிருக்கக்கூடிய பாட்டில்ல தண்ணீர்ல போட்டுருங்க. இந்த வாட்டர் பாட்டில நீங்க மூடி போட்டு மூட வேணாம். பிளாஸ்டிக் டப்பா எடுத்திருந்தாலும் இதை மூடி போட்டு மூட வேணாம். இதுக்கப்புறமா இந்த கல்லுப்பு இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில நீங்க உங்க வீட்டுல பாத்ரூம்ல வச்சிருங்க. குழந்தைங்க இருக்காங்கன்னா கொஞ்சம் உயரமா இருக்கக்கூடிய இடத்துல கூட நீங்க வைக்கலாம். கட்டாயமா இந்த பாட்டில் திறந்துதான் இருக்கணும். இதுக்கப்புறமா எப்பயும் போல நீங்க தூங்கலாம். இந்த கல்லுப்பும் தண்ணீரும் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் எல்லாத்தையுமே ஈர்த்துக்கும். அதுலயும் குறிப்பா பாத்ரூம்ல நிறைய நெகட்டிவ் எனர்ஜி சேர்ந்து போயிருக்கும். அது எல்லாத்தையும் இந்த தண்ணீரும் கல்லுப்பும் அப்சர்வ் பண்ணிக்கும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு முதல் வேலையா இந்த தண்ணீரை டாய்லெட்ல நீங்க ஊத்தி விட்டுருங்க. டாய்லெட்ல தான் ஊத்தணுமா, தண்ணீரை வேஸ்ட் பண்ணணுமான்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் இருந்தா கூட இந்த பரிகாரத்துக்கு போதுமானது. அதே மாதிரி இந்த தண்ணீர்ல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் எல்லாமே இறங்கி இருக்கும். இதை கொண்டு போய் நீங்க செடிக்கோ மரத்துக்கோ ஊத்துனீங்கன்னா கண்டிப்பா அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் அந்த செடியை பாதிக்கும். அதனால தயவு செஞ்சு இந்த தண்ணீரை பாத்ரூம்ல நீங்க ஊத்தி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதுக்கப்புறமா அந்த வாட்டர் பாட்டில் அப்படி இல்லைன்னா டப்பாவை வாஷ் பண்ணிட்டு பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. வேற எந்த யூஸுக்கும் இந்த வாட்டர் பாட்டிலை நீங்க பயன்படுத்த வேண்டாம். அடுத்த மாசம், அதாவது ஏப்ரல் மாசம் 30ஆம் தேதி திரும்பியும் இதே மாதிரி இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு இந்த வாட்டர் பாட்டிலை நீங்க பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து கட்டாயமா ஒவ்வொரு மாசமும் செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் எந்த விதமான கட்டாயமும் நமக்கு கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா தொடர்ந்து இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு மாசத்தோட கடைசி நாள்லையும் நீங்க செய்யுங்க. நிச்சயமா கண்கூடா மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.